பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அதீதமான அலைச்சல், அதீதமான தேவையற்ற நண்பர்களுடைய பழக்க வழக்கம், தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இதுலேருந்து கொஞ்சம் நகர்ந்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உடல் நலத்தில் ரொம்பவுமே ஜாகிரதையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நிச்சயமாகவே நல்லது. வேலையிலையும் தொழிலையும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்னால சில லாஸஸ் வரும். ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இன்வெஸ்ட் பண்ணும்போது பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அவர்கள் மூலியமாக அதிகமாக நீங்கள் செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டாயமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது நேர்மையான சிந்தனைகள்லேயே இருங்க. ஏதாவது மறைமுக சிந்தனைகள் மூலியமாக தவறான விஷயங்களுக்கு நீங்கள் போனீங்களே ஆனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய இணக்கம் குறையக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் பணவரவு நிச்சயமாக தடங்கள் படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணம் வந்ததுனாலும் தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் இருக்கும். வேலையில் போனீங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரி மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சப்தமாதிபதியே எட்டாம் இடத்துல போய் இருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கடமையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தொழில், அதாவது பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, ஒன்று அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகளோ, வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலியமாக பிரச்சனைகளோ கண்டிப்பாக வந்தே தீரும். இதன் மூலியமாக கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது. யாரையும் எடுத்து பேசுறது மூலியமாக வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறேன், நான் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இந்த இடத்த நேரத்தில் வந்து ஈகோ பார்க்கறது அது வந்து ஏற்றத்தை கொடுக்காது, பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் புதிய வேலை மாறுதல்களுக்கு தூண்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் பின்னடைவு வரும். மனசில் வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மனக்கசப்புகள், மேலதிகாரிகளோட பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து சேரும். பொறுமையாக இருந்து இதை கடந்து செல்வது மட்டுமே புத்திசாலித்தனம்.